அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வேர்க்கடலைபொட்டுக்கடலைஉருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வேர்க்கடலை 1 கப், அரை கப் பொட்டுக்கடலை, 1 கப் ஜாங்கிரி. வேர்க்கடலை நான் வறுக்காத வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வெறும் கடாய் தான். அந்த கடாயில் நம்ம வேர்க்கடலையை போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எல்லாத்தையும் நம்ம வச்சுருந்தது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்த பிறகு காட்டுறேன். நல்லா சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ இது நல்லா ஆறி வரட்டும் ஒரு 10 நிமிஷம். அதே கடாயில் நம்ம பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், லைட்டாக நம்ம வறுத்து எடுத்தால் போதும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா ஆற விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு இந்த மாதிரி கையை வச்சு நம்ம நல்லா தோலெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா தோல் நம்ம நல்லா வறுத்துட்டனால தோல் கசக்கும் போட்டோன்னா. அதனால் நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா தோலெல்லாம் தனியாக வந்துடும். நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி தோலெலாம் எடுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வேர்க்கடலையை மட்டும் எடுத்துக்கலாம். தோலெலாம் நீக்கியாச்சு, வேர்க்கடலையை மட்டும் எடுத்துட்டாச்சு. இப்போ நம்ம இதோட வச்சிருந்த வேர்க்கடலையோட நம்ம வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் மாற்றியாச்சு. மிக்சி ஜாரில் இப்போ மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் மாற்றியாச்சு. இது ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த ஜாங்கிரியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் நல்லா 1 கப்பு ஜாங்கிரியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்சியில் இதோட சேர்த்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை ஜாங்கிரி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டிக்கலாம். எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு வேர்க்கடலையும் பொட்டுக்கடலை ஜாங்கிரி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு உருண்டை ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலைபொட்டுக்கடலைஉருண்டை ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்த உருண்டை இதே மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். ஒரு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். 1 கப்பு வேர்க்கடலைக்கு எவ்வளோ உருண்டை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா பிரித்து எடுத்தாச்சு. ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு 10 உருண்டை கிடச்சிருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேர்க்கடலைபொட்டுக்கடலைஉருண்டை ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேர்க்கடலைபொட்டுக்கடலைஉருண்டை ரெடி.